நண்பர்களே, இன்று டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது இரவு 8 மணி. பங்களாதேஷ் மீண்டும் கலவர பூமியாக மாறியிருக்கிறது. அந்த சின்ன நாடு ஏற்கனவே மிகப்பெரிய தீ விபத்துக்கு பிறகு தற்பொழுது கொஞ்சம் மீண்டு வருகின்ற சூழ்நிலையில் மீண்டும் பங்களாதேஷ் மிகப்பெரிய சிக்கலுக்குள் தள்ளப்பட்டிருக்கிறது. உண்மையில் INDIA இதற்குள் இருந்து நிறைய சித்து வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. ஏனெனில் ஷேக் ஹசீனாவின் பக்கம் INDIA இருக்கிறது. ஷேக் ஹசீனா INDIA வினுடைய ஒரு அடிமையாக இருந்தார், முன்னாள் பிரதமர். தற்பொழுது அங்கே அவரை INDIA பாதுகாத்து வைத்திருக்கிறது. பங்களாதேஷ் சொல்கிறது, ஹசீனாவை திருப்பி தாருங்கள், அவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று. ஹசீனாவை INDIA அனுப்ப மறுக்கிறது. ஆகவே INDIA வுக்கு எதிரான ஒரு நிலைமை பங்களாதேஷில் தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட INDIA வோடு கூட்டி சேராமல் பங்களாதேஷ் எவ்வாறு முன்னேற முடியும்? இவ்வளவு காலமும் ஷேக் ஹசீனா முஜிபுர் ரஹ்மான்ல இருந்து இவ்வளவு காலமும் தொடர்ச்சியாக இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி காலம் கூட மிக முக்கியமான காலம். அதற்கு முதல் நேருவினுடைய காலமும் முக்கியமான காலமாக இருந்தது. ஆகவே தற்போதுள்ள சூழ்நிலையில் பங்களாதேஷுக்குள் நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றன. ஒன்று, பங்களாதேஷ் முன்னேறி கொண்டு வந்தது வெளிநாடுகளுக்கு ஆடை ஏற்றுமதியில் முக்கிய ஒரு இடமாக பங்களாதேஷ் இருந்தது. தையல் ஆடை ஏற்றுமதியில் முக்கிய இடமாக பெரிய பெரிய கம்பெனிகளுக்கெல்லாம் ஆடைகளை அனுப்பி கொண்டிருந்த பங்களாதேஷ் ஹசீனாவினுடைய ஊழல் காரணமாக அங்கே மாணவர்கள் தான் போராட்டத்தை ஆரம்பித்தார்கள். என்ன பிரச்சனைன்னா, ஏற்கனவே சுதந்திர போராட்ட வீரர்களுடைய உறவினர்களுக்கு வழங்கி வந்த சலுகைகள் ரத்து, இதுதான் ஆரம்பித்த விஷயம். அதற்கு பிறகு ஹசீனாவை அவர்கள் எதிர்த்து போராடினார்கள். தற்பொழுது இது ஒரு மிகச் சுருக்கமான ஒரு விஷயம். ஹசீனா நாட்டை விட்டு ஓடிவிட்டார். 2024ஆம் ஆண்டு முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை பதவி நீக்கம் செய்த இளைஞர் போராட்டத்தின் தலைவர்களில் ஒருவர் கடந்த வாரம் நடந்த தாக்குதலில் அவரை துப்பாக்கியால் சுட்டு காயங்கள் ஏற்படுத்தினார்கள். அதுக்கு பிறகு அவர் இறந்திருக்கின்றார். வியாழக்கிழமை இரவு, புதன்கிழமை இரவு அவர் இறந்து விட்டார் என்று செய்திகள் பரவ தொடங்கின. அதனைத் தொடர்ந்து வியாழக்கிழமை மிகப்பெரிய போராட்டங்கள் ஆரம்பித்தன. ஷெரீப் உஸ்மான் ஹாதி, அவரது பேர் ஷெரீப் உஸ்மான் ஹாதி. அவர் படுகாயங்களுக்கு 2 பேர் வந்து துப்பாக்கியால் சுட்டார்கள். என்னன்னா, இதுக்குள்ள நிறைய வேலைகளை செய்து கொண்டிருக்கு. ஏன்னா INDIA வுக்கு சார்பான, INDIA வுக்கு அடிமையாக இல்லாவிட்டால் INDIA வந்து எதையும் செய்ய தயங்காது. அது மட்டுமல்ல, இப்ப கனடாவில வந்து சீக்கிய தலைவரை சுட்டுக் கொன்ற INDIA வுடைய உளவாளிகள் பாகிஸ்தான்ல தொடர்ச்சியாக பலரை சுட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், பங்களாதேஷிலேயும் சுட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இவரை ஷேக் ஹசீனாவை பதவி நீக்கம் செய்த இளைஞர் போராட்டத்தின் தலைவர் ஹாதியை 2 பேர் சுட்டுக் கொண்டு விட்டார்கள், யாருன்னு தெரியவில்லை. ஆகவே இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் அதனை தொடர்ந்து இந்த போராட்டம் வெடித்திருக்கிறது. ஷெரீப் உஸ்மான் ஹாதியின் உடல் சிங்கப்பூரிலிருந்து டாக்காவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அவர் வந்து அவருக்கான கிராண்ட் மொஸ்கில் அவருக்கான இறுதி மைய தொழுகை நடைபெற இருக்கிறது. டாக்கா பல்கலைக்கழகத்தின் மைய மசூதிக்கு கொண்டு செல்லப்படுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த வாரம் ஹாதியின் துப்பாக்கிச் சூடு அவரது ஆதரவாளர்களிடையே எதிர்ப்புகளை தூண்டியது. மேலும் அவர் இறந்த செய்தி வெளியானதை தொடர்ந்து மேலும் மேலும் போராட்டங்கள் வெடித்தன. ஒவ்வொரு இடங்களும் பற்றி எரிகிறது பங்களாதேஷ், எல்லா இடங்களிலும் போராட்டங்கள் வெடித்தன. ஹசீனாவின் வெளியேற்றத்துக்கு பிறகு நாட்டின் முதல் தேர்தல் பிப்ரவரி மாதம் பங்களாதேஷில் நடைபெறும் என்று அதிகாரிகள் அறிவித்தார்கள். அறிவித்த ஒரு நாள் கழித்து இந்த துப்பாக்கி சூடு நடந்தது. ஹாதி அந்த தேர்தலில் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அடுத்தது அங்க உள்ள சூழ்நிலையிலே INDIA வுக்கு எதிரான ஒரு நிலைமை இருக்கிறது. ஏன்னா INDIA தொடர்ச்சியா, ஆனால் என்ன விஷயம்னா INDIA ல இருந்துதான் உணவுப் பொருட்கள் வருகின்றன, INDIA வில இருந்துதான் பவர் வருகிறது, கரண்ட் வருகிறது. அப்ப இதுகளெல்லாம் கட் பண்ணி விட்டா மிகப்பெரிய பிரச்சனையாகும் பங்களாதேஷுக்கு. பங்களாதேஷ் INDIA வை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு நாடாகவே இருக்கிறது. ஏனெனில் இப்ப பாகிஸ்தான்ல இருந்து எல்லாவற்றையும் உடனடியாக கொடுக்க முடியாது, கொடுக்க மாட்டார்கள். அப்ப INDIA வோட ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தணும். ஏன்னா இப்ப கல்கத்தா முக்கியமான ஒரு இடம், அது பங்களாதேஷின் மிக முக்கியமான போர்டர். ஆகவே 23% அவர்கள் வந்து அந்த போர்டரை பகிர்ந்து கொள்கின்றார்கள். ஆகவே இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. நாட்டின் இரண்டு முக்கிய செய்தி நிறுவனங்களான டெய்லி ஸ்டார் மற்றும் புரோதோமலோ நேற்றிரவு போராட்டக்காரர்களால் தீ வைத்து கொளுத்தப்பட்டிருக்கிறது. அங்கு நிறுத்தி வைக்கப்பட்ட வாகனங்கள் எரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வெளியீடுகள் மீதான தாக்குதல்கள் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு விகாரமாக இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குற்றவாளிகளை தண்டிக்குமாறு அதிகாரிகளை வலியுறுத்தி பல்வேறு அரசியல் கட்சிகளிடமிருந்து தகவல்கள் வருகின்றன. ஆனால் யார் தண்டிக்கிறது என்றுதான் பிரச்சனை. இப்ப யூனுஸ் அரசாங்கம் ஒரு உறுதியான அரசாங்கமாக இல்லை. ஆரம்பத்தில இருந்தே INDIA வுக்கு எதிரான நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொண்டு வந்தார்கள். ஆனால் அது மிகப்பெரிய இறுக்கமானதும் மிகப்பெரிய சிக்கலான சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது. ஹாதிக்கு வங்கதேசத்தில் சனிக்கிழமை ஒரு நாள் துக்கம் அனுஷ்டிக்கப்படும் என்று அதிகாரிகள் அறிவித்திருக்கிறார்கள். முகமது யூனுஸ் பொறுமையை கடைபிடிக்குமாறும் அவசரப்பட்டு எதையும் செய்ய வேண்டாம் என்றும் வலியுறுத்தி இருக்கின்றார். ஆனால் ஹாதியின் துப்பாக்கிச் சூடு இந்த தேர்தலை நிச்சயமாக மாற்றும் என்றுதான் தற்பொழுது அரசியல் அவதானிகள் சொல்கின்றார்கள். அடுத்தது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்திய தூதுவரை வெளியேற்றுங்கள் என்று வங்கதேசத்தின் இளைஞர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இப்ப இந்திய தூதரை வெளியேற்றினா அவர்களும் பங்களாதேஷ் தூதரை வெளியேற்றினா பவரை கட் பண்ணிவிட்டா பங்களாதேஷ் இயங்க முடியாமல் போய்விடும். அப்ப இந்திய தூதரை வெளியேற்ற வேண்டும் என்று தேசிய குடிமக்கள் கட்சி என்னுடைய ஹசன் அப்துல்லா சொல்லியிருக்கிறார். இப்ப பொது தேர்தல் பிப்ரவரி மாதம் நடத்தப்பட வேண்டும். அதுல வந்து யூனுஸ் வருவாரா, ஏனையவர்கள் வருவார்களா என்ற கேள்வி இருக்கிறது. ஆனால் இப்ப இருக்கின்ற சூழ்நிலையிலே தேபித் வார் என்ற இடத்துல நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய ஹசன் அப்துல்லா, டெல்லியில் உள்ள உயர்ஸ்தானிகரை அனுப்புங்கள், திருப்பி அனுப்புங்கள் என்கின்றார்கள். என்னன்னா, ஹசீனாவை INDIA அடைக்கலம் அழைத்து வருவதால் பங்களாதேசுக்கு திருப்பி கொடுக்க முடியாது என்று மறுத்து வருவதால் அவர் சொல்றார் தூதுவர் தேவையில்லை என்று. வங்கதேச தலைவர்கள் INDIA வுக்கு எதிராக தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றார்கள். INDIA வினுடைய ஆதிக்கம் பங்களாதேசில மிக அதிகமாக இருப்பதாக அங்குள்ளவர்கள் தொடர்ச்சியாக அதிருப்தி தெரிவித்து வருகின்றார்கள். அப்ப INDIA வுக்கு எதிரான இந்த ஆக்ரோஷமான போக்கு வங்கதேசத்துல மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கிறது. தற்பொழுது வங்கதேசம் கட்டுப்பாடை இழந்து வருகிறது. ஆகவே பொறுப்புள்ள எந்த தலைவரும் இவரை வங்கதேசத்தில் இருக்கின்ற இந்திய தூதுவரை வெளியேற்ற வேண்டும் என்று சொல்ல மாட்டார்கள் என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே இப்ப அவரை அனுப்பினா உடனடியாக INDIA வும் பங்களாதேசிற்கு திருப்பி அனுப்பிவிடும் பங்களாதேஷ் தூதுவரை. ஆகவே இது மிகப்பெரிய சிக்கலும் பிரச்சனையுமான விஷயமாக இருக்கிறது. தற்போதுள்ள சூழ்நிலையில் ஏற்கனவே ஹசீனா மீதான எதிர்ப்பு தொடர்ச்சியாக இங்கே பங்களாதேஷிலும் அந்த எதிர்ப்பு வலுப்பட்டு வருகிறது. ஆகவே தேர்தல் என்ன விஷயத்தை காட்டப் போகிறது என்பதற்கு அப்பால் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் மாணவர் தலைவர் இப்ப ஷேக் ஹசீனாவை பதவி நீக்கம் செய்த இளைஞர் போராட்டத்தின் தலைவர் INDIA வால் தான் சுடப்பட்டிருக்கிறார், INDIA இதற்குள் வேலை செய்திருக்கிறது என்று அங்குள்ள இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் நம்புகின்றார்கள். ஆகவே உஸ்மான் ஹாதியினுடைய உடல் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படும் பொழுதும் இன்னும் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே நொந்து போயிருக்கும் பங்களாதேஷ் மீண்டும் மீண்டும் இவ்வாறான தாக்கங்களை ஏற்றுக்கொள்ளுமா என்பது மிகப்பெரிய பிரச்சனை. INDIA பங்களாதேஷை எவ்வாறாவது முடிக்க வேண்டும் என்றே நினைத்து கொண்டிருக்கிறது. அவை INDIA பக்கத்தில் உள்ள பலமான நாடு, அதனை விட்டுவிட்டு எவ்வாறு இவர்கள் சாதிக்கப் போகின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.